கந்தா சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் பொற்பாதங்கள் துணை. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நலமாக இருக்கேங்க. நான் உங்கள் கார்த்திகா காமாட்சி சென்னையிலேருந்து பேசுகிறேங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோவோட வந்திருக்கேங்க. நம்ம நேற்று வந்து ஒரு வீடியோ பார்த்துருந்தோம். என்னென்னா, சிவபெருமான் தண்ணீர் அருந்துகின்ற அந்த தெய்வீகமான காட்சியையும் அப்புறம் கைலாய மலையில் நடந்த ஒரு சிறு நிகழ்வை பற்றியும் நம்ம பார்த்துருந்தோம் இல்லையா? அதை பற்றின வீடியோ தாங்க இது. என்ன நடந்துச்சுன்னா, நான் எப்பயுமே வந்து பூஜை பண்ணுவேங்க. சாயங்காலம் ஆரம்பித்தேன்னா எனக்கு வந்து நைட் ஆயிரும் பூஜை முடிகிறதுக்கு. அப்போ வந்து நான் சிவபெருமான் கிட்ட வந்து பேசினேன். இன்றைக்கி நான் உனக்கு வீடியோ போட்டிருக்கேன், உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா சொல்கிறியா என்கிட்ட அப்படின்னு. அவர் வந்து எதுவும் சொல்லலை. நான் அப்போ இன்னொரு கொஸ்டினும் கேட்டேன். நான் முருகர்கிட்ட கேட்டால் எனக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து பதில் சொல்லுவார். அதாவது பள்ளி வந்து சத்தம் போடுறது, அதுக்கப்புறம் மணி ஓசை சத்தம் வர்றது, அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல சகுனங்கள் மாதிரி எனக்கு காட்டுவாருங்க. இல்லைன்னா திருப்புகழ் புக்கு வழியாக எனக்கு பதில் சொல்லுவார். இந்த மாதிரி தான் நடக்கும். இல்லைன்னா கனவுல வந்து சொல்லுவாருங்க. நான் சிவபெருமான்கிட்டையும் கேட்டேன், நீ மட்டும் எனக்கு வந்து இது வரைக்கும் ஒரு டைம் கூட சொன்னதே இல்லை, ஏன்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் கேட்டுகிட்டே இருந்தேன். பட் நான் ஏதாவது ஒரு மணி சத்தம் கேட்கும், ஏதாவது சொல்லுவார் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் எதுவுமே நடக்கலைங்க. லாஸ்ட்டாக நான் அவருக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு திருப்புகழ் புக்கை வந்து எடுத்தேங்க. எடுத்து நேத்திக்கு படித்த பாட்டு வந்து ஒன்று இருந்துச்சுங்க. அதுக்கடுத்த பாட்டு எப்படின்னா, டெய்லி ஒரு ஒரு பாட்டாக தான் நான் படிப்பேன். இப்போ நேற்று ஒரு பாட்டை படிக்கிறேன்னா அது இன்றைக்கி வந்து நான் படிக்க மாட்டேங்க. இன்றைக்கி வந்து புது பாடலோடு தொடங்குவேன். அந்த மாதிரி தான் நான் திருப்புகழ், அதாவது டெய்லி ஒரு புது திருப்புகழோடு நான் தொடங்குவேங்க. அந்த மாதிரி நான் இன்றைக்கி என்னோடய அந்த திருப்புகழ் புக்கில் எடுத்து பாடுறப்போ என்ன வந்துச்சுன்னா, சிவபெருமான் மகிழ்ச்சி அடைய அப்படின்னு ஒரு லைன் வந்துச்சுங்க. அதை பார்க்கவுமே எனக்கு அழுகையாக வந்துருந்துச்சுங்க. ஏன்னா சிவன்கிட்ட நான் அவ்வளோ நேரம் கேட்டதுக்கான பதில் எனக்கு வந்துருச்சுங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம அந்த கதையில் வந்து நிறையா பேசியிருந்தோம் இல்லையா? தேவர்கள், அதுக்கப்புறம் முனிவர்கள், அதுக்கப்புறம் விஷ்ணு பகவானை பற்றியும் பேசியிருந்தோம் இல்லையா? அவங்க எல்லாருமே இங்கே வந்துட்டாங்க. எல்லாருமே மகிழ்ச்சி மகிழ்ச்சின்னே வந்துருந்துச்சுங்க. அதை பார்க்குறப்போ எனக்கு ரொம்ப அழுதுட்டேங்க. ஏன்னா எனக்கு நான் கேட்டதற்கான பதில் வந்து எனக்கு திருப்புகழ் புக்கில் வந்து சிவபெருமான் கொடுத்துட்டாரு. அந்த இமேஜை பாருங்களேன், அதில் எப்படி வந்து எல்லாமே நம்ம பேசின முக்கால்வாசி வந்து இதில் கவரான மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சுங்க. ஸோ நான் அதுக்கப்புறம் சிவபெருமான் கிட்ட நன்றி சொல்லிவிட்டு என்னோடய பூஜையை முடிச்சுட்டேங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.